வணக்கம். மாருதி பங்கு என்எஸ்சி கேஷ் மார்க்கெட்டில் அதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை பதினோரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம், ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ என்னென்னா இந்த பங்கு வந்து ஏறி இருக்குது. இதை வந்து வீக்லி சார்ட் அளவில் பார்க்க போகிறோம். அந்த பங்கு இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி டே சார்ட்டில் பார்த்திங்கன்னா நல்லா ஏறி இருக்குது. இதை நம்ம வீக்லி சார்ட்டில் அனலைஸ் பண்ணுவோம். எப்படின்னா வீக்லி சார்ட்டில் இது பார்க்கும்போது நல்ல ஏற்றம் இருந்தாலும் இது வந்து ஸ்டில் சைடு வேஸ் ட்ரெண்டில் தான் இருக்குது. எப்படின்னா இது போன வாரம் க்ளோசிங். இது என்னென்னா இங்கே போய் இதுதான் டார்கெட்டு, இதை தொட்டு இது கீழே இருக்கணும். கீழே இறங்கி எய்தர் இது இல்லாட்டி இது, இந்த டார்கெட்டு. இதுதான் இப்போதைக்கு எதிர்பார்ப்பு. சரி, இப்போ இதை தாண்டினால் நல்ல அப்ட்ரெண்டு கிடைக்கும், நல்ல ஃபர்தர் அப்ட்ரெண்டு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் இதை உடைக்காமல் இப்படி மேலே போகணும். இதை உடைத்தால் காலி. இதுதான் எதிர்பார்ப்பு. சரி, இப்போ நிலைகளை பார்ப்போம். பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ட்ரெண்ட் சைடர். இதுக்கு மேலே வர்த்தகம் பண்ணால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் பதிமூணாயிரத்தி தொண்ணூறு. இது இது ஒரு வார அளவு. இது சப்ளை ஜோனு. இதை தொட்டவுடனே கீழே இறங்க வாய்ப்பு. இதற்கும் கீழே வர்த்தகம் பண்ணால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் ரொம்ப டிக் பெரிய டிக்ளைன் இருக்கும். பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறு இது டிமாண்ட் ஜோனு. இதை தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. ஃபர்தர் லெவல்ஸு பதிமூணாயிரத்தி தொண்ணூறை தாண்டி ஹோல்டு செய்தால் என்ன டார்கெட்னா அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும். பதிமூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றை தொட வாய்ப்பு. அதே சமயம் இதை உடைக்கக்கூடாது. சரி, பன்னெண்டாயிரத்தி தொண்ணூறை உடைத்து கீழே ஹோல்டு செய்தால் என்ன டார்கெட்னா நம்ம எதிர்பார்க்குற டிமாண்ட் இருக்காது. ஸ்லைடு கண்டினியூ ஆகி சரிவு கண்டினியூ ஆகி பதினொன்றாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறை தொட்டுவிடும். அதே சமயம் சரிவு ஏற்படும் போது இதை தாண்டக்கூடாது. அதை அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.